அண்மையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய தளபதி விஜய், தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி வைக்கும் கட்சிகளுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என கூறியது திமுக கூட்டணி கட்சிகளிடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவளவனும் தளபதி விஜயும் கலந்து கொள்வதாக Thirumavalan கூறிய நிலையில் தற்போது இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, விகடன் நிறுவனம் வரும் டிசம்பர் 6 நடத்த இருக்கும் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் தொல் திருமாவளவன் கலந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே கலந்து கொள்ள ஒப்புதல் கொடுத்திருந்த திருமாவளவன் தவெக தலைவர் விஜய் கலந்து கொள்வதால் தனது முடிவை மறுபரிசீலனை செய்வதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் இந்த நேரத்தில் நீங்கள் விஜயோடு கலந்து கொண்டால் கூட்டணியில் குழப்பம் ஏற்படும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க டிசம்பர் 6 நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று முடிவெடுத்துள்ளதாக Savukku Shankar குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தளபதி விஜய் குறித்து திருமாவளவன் தொடர்ந்து தரக்குறைவாக விமர்சித்து வரும் நிலையில் பாஜக பாசிசம்னா திமுக என்ன பாயசமா என்று தளபதி விஜய் கூறியதை பொறுத்து கொள்ள முடியாத முதல்வர் ஸ்டாலின் திருமாவளவன் போன்ற கைக்கூலிகளை வைத்துக் கொண்டு தளபதி விஜயை தாக்கி பேசி வருவதாகவும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக சிந்திக்காமல் திமுக தலைமை நிலைய பேச்சாளர் போல திருமாவளவன் பேசி வருவதால் திருமாவளவன் பேச்சை மக்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை என Savukku Shankar காட்டமாக விமர்சித்ததும் கவனிக்கத்தக்கது.